இன்றைய தினம் வந்து சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த சீரியலின் இன்றைய எபிசோடில் வந்து மீனா ஸ்ருதியிடம் வந்து அனைத்து உண்மைகளையும் வந்து சொல்ல அவர் அதிர்ச்சியாகி நிற்கிறாரா. மேலும் வாங்க அவங்க கிட்டேயே நம்ம போய் கேட்கலாம் என்று கிளம்ப மீனா தடுத்து நிறுத்தி, உண்மையை ரொம்ப நாள் மறைக்க முடியாது, நம்ம கொஞ்ச நாள் காத்திருக்கலாம், பொறுமையாக இருங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். ஆனால் ஸ்ருதி வந்து ரவியிடம் சொல்லிவிட அவர் வந்து ஷாக் ஆகிறார். ஸ்ருதி நான் போய் ரோகிணி கிட்ட கேட்கட்டுமா என்று கேட்க ரவி வந்து தடுக்கிறார். ஏன் என்று கேட்க வீட்டில் பிரச்சனையாகும் என்று சொல்கிறார். இதனையெல்லாம் மீனாவுக்கு சொன்னாங்க இப்படித்தான் அப்படின்னு சொல்லி விட்டு நீ யாருக்கிட்டையும் சொல்லிடாத என்று சொல்லி விடுகிறார். இதை வந்து முத்துவிடம் வந்து உளறி விடுகிறார் ரவி. எனக்கு அப்போவே ஒரு சந்தேகம் இருந்தது, ஆனால் இது மாதிரி இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல என்று சொல்கிறார் முத்து. உடனே இதை யாருக்கிட்டையும் சொல்லிவிடாத என்று ஓடிவிடுகிறார் ரவி. உடனே அண்ணாமலையிடம் வந்து உண்மையை போட்டு உடைக்க அண்ணாமலை வந்து குழப்பத்தில் நிற்கிறார். இதற்கு நீதான்பா ஏதாவது தீர்வு பண்ணணும் என்று சொல்லிவிட்டு கிளம்புறார் முத்து. அண்ணாமலை வந்து விஜயாவிடம் சொல்ல விஜயா வந்து கோபப்பட்டு ரோஹிணியை வந்து வர சொல்கிறார். நீ முதல் தடவையா எப்போ கருத்தரிச்ச என்று கேட்க ரோஹிணி ஆச்சரியத்தில் நிற்கிறார். நீ நான் பார்த்து கூட்டிட்டு வந்த மருமக உன் தலையில வந்து தூக்கி வைத்து கொண்டு ஆடிக்கொண்டிருக்கன், என்கிட்ட மறைச்ச இந்த விஜயாவை யாருன்னுப்பா என்று மிரட்டுகிறார். விஜயாவிடம் வந்து உண்மையை வந்து ரோஹிணி சொல்வாரா இல்லையா, எப்போதும் போல வந்து மாற்றி பேசி நம்ப வைத்து விடுகிறாரா என்பதை வந்து அடுத்த எபிசோட் மூலம் வந்து பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.